மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நீங்க வந்து சில மனிதர்களை உங்களோட லைஃப்ல மிஸ்கால்குலேஷன் பண்ணியிருப்பீங்க. இவங்க வந்து ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, இவங்க கிட்ட வந்து ரொம்ப நல்லா ஷேர் பண்ணலாம், இவங்க கிட்ட வந்து ஈஸியா என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ற மாதிரி சிலர்கிட்ட இருந்திருக்கலாம். அது உங்களோட மிஸ்கால்குலேஷன். அவங்க வந்து அவங்களோட ட்ரூ கலர்ஸ் காட்டுறப்போ நீங்க விலகி வர்ற மாதிரி இருக்கும். பட் அது எல்லாமே ஓகே, நீங்க சிலர் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டு அதெல்லாம் அப்படியே நகர்த்திட்டு இனிமேல் வந்து அந்த கால்குலேஷனை பெட்டரா பண்ண ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி நீங்க சில இடத்துல வந்து டக்குன்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேண்டாம். உங்களோட பழைய விஷயங்களை வந்து நினைச்சு, பழைய பேட் எக்ஸ்பீரியன்சஸை நினச்சி நீங்க வரக்கூடிய மனிதர்கள்கிட்ட அந்த ட்ரஸ்ட் இஷ்யூஸை காட்டுறதும் டக்குன்னு ஜட்ஜ்மெண்டெல்லாம் இருக்கிறதும் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு இந்த விஷயம் ஒரு இந்த இந்த ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி ஒரு தப்பான ஜட்ஜ்மெண்ட் பண்ணி சில மனிதர்கள்கிட்ட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஏதாவது ஒரு மிஸ்கால்குலேஷன் பண்ணி விட்டுருவீங்க. ஸோ அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் கொஞ்சம் சேஃபாக ஹாய் ஹலோவோடு இருந்துட்டீங்க, உங்களோட ஓன் எனர்ஜியில் இருந்துட்டீங்க, ரொம்ப ஓப்பன் அப் ஆகாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்குது. ஏன்னா சிலர்கிட்ட வந்து ரொம்ப ஓப்பனாக உங்களோட சீக்ரெட்ஸை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அச்சோ ஏன் சொன்னோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த விஷயம் அந்த சான்சஸ் ஃபீல் பண்ணுறதை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. அவ்வளோதான். எவ்வளோ ஹாப்பியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்க முடியுமோ, ஃபன் பண்ண முடியுமோ, ஜாலியான காமனான டாப்பிக்கை பேசி அதோடு நிறுத்திக்கிறது பெட்டராக இருக்குது. உங்களுக்கு உண்டான angel number one two one two. Comment செக்ஷனில் one two one two angel number type பண்ணுங்கள். Thank you.